நான் ஃபர்ஸ்ட்டு இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தேன் மேடம் எந்த ஒரு ரிசல்ட்டும் இல்லை அதாவது பார்த்தீங்கன்னா அதாவது தலைமுறையாக இதாக யூஸ் பண்ணணுமாங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லி போயிட்டு இருந்தது மேடம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எலிசர் மிக்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம ரமேஷ் சார் அண்டு பெச்சமுத்து சார் தான் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க மேடம் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் மேடம் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஜூம் வழியாக நன்றி சொல்லிக்கிறேன் அதான் மேடம் அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்தாங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள் இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குன்னு சார்ன்னு சொன்னாங்க மேடம் ரமேஷ் சார்லாம் சொல்லியிருந்தாரு அப்புறம் அதே மாதிரியே ஃபாலோ பண்ணாங்க மேடம் அது ஃபஸ்ட்டு கிட்டு பார்த்தீங்கன்னா அதாவது ஒன் டைம் மட்டும் எடுங்க உங்களுக்கு நல்ல ஃபஸ்ட்டு போக போக எடுங்க ரிசல்ட்டு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குன்னு சொல்லியிருந்தாங்க மேடம் ஃபஸ்ட்டு எடுத்தேன் மேடம் அதாவது அந்த பாக்கெட்டை வந்து நம்ம ஆறு டோஸாக பிரித்து எடுத்துகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு ரிசல்ட் எனக்கே ஃபீல் பண்ண தோணுச்சுங்க மேடம் பெட்டராக இருக்குங்கிற மாதிரி எனக்கே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு அப்போ கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டு செகண்ட் கிட் பார்த்தீங்கன்னா அது டோசை குறைச்சி நாலு டோ நாலு இதாக நாலு பாக்கெட்டை வந்து நாலு டோஸா ஆட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் மேடம் ரிசல்ட்டு எனக்கு பக்காவாக இருந்துச்சு அந்த இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கழுத்து புடனி வழிலாம் இருந்துச்சு மேடம் அதுவும் எனக்கு சரியாயிடுச்சு ஷோல்ட்ரு வழி இருந்துச்சு அந்த பெயின் இல்லாமல் இருந்துச்சு ஒற்றத்தை ஒற்ற தலைவலி எனக்கு ரொம்ப நாளாக பிரச்சனையாக இருந்துச்சு இதுக்குன்னு தனியான நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்னு கூட யோசனை பண்ணேன் மேடம் இப்போ நம்ம எலிசர் மிக்சர் எடுத்ததுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க மேடம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன் மேடம் நல்லா ஸ்லிப்பிங் நல்லா வருதுங்க மேடம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்குதுங்க மேடம் ஓகே மேடம் வாய்ப்புக்கு நன்றிங்க மேடம் थैंक यू थैंक यू थैंक यू பாபு சார் ஐ திங்க் பாபு சார் இது ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பேசுறீங்க இல்லையா எஸ் மேடம் ஃபர்ஸ்ட் டைம் மேடம் ஓகே குட் ஓகே மேடம் கண்டினியூ நான் என்ன போல அதாவது என்னுடைய ரிலேஷன் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு நான் கண்டிப்பா நான் ரெக்கமெண்ட் பண்ணிருக்கேன் மேடம் நான் அடுத்த டெக்ஸ்ட் மோனியல்ல நான் அவங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் மேடம் ஓகே கண்டினியூ थैंक यू थैंक यू so much இந்தியால இன்னைக்கு வந்து மிக பெரிய லெவல்ல எல்லாருக்குமே வந்து காமனா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா பாத்தீங்கன்னா டயபெட்டிக் மாறிட்டு வருது அதாவது இந்தியா பொறுத்தவரை மீன்ஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ்ங்கிற மாதிரி டயபெட்டிக் பேஷன்ட்ஸ் நிறைய இருக்காங்க அவங்களோட ஏஜ் என்ன பாபு சார் மேடம் 42 42 மை காட் சரி ஓகே சீக்கனமா அதுல இருந்து எனக்கு 10 10 இயர்ஸ் சுகர் வந்து எனக்கு 10 இயர்ஸா இருக்குங்க மேடம் இப்ப three fifty something इरुन्दोज मराम ऊपर two ten something की कम्पटों दरकाम मराम ऊपर fantastic बे इतने two box नया है यस मराम है गॉड ग्रीस गॉड ग्रीस ने नरेंद्र विशेषणलिंग एक्चुअली शेयर पढ़ेंगा चलिए नन्ना ten years हमारे तो बिट्टू मिलेना खंडीपो पंप रहेंगे yes yes thank you okay बाबूसा रेन्स और रंग अभी ना कस्टमर इमा ना तुझे तो सल டயபெட்டிக் அப்படிங்கிறது யங் ஏஜ்லயே வந்துருச்சு ஸோ டென் இயர்ஸ் ஸோ எல்லாருக்குமே தெரியும் டயபெட்டிக் அப்படிங்கும் போது நாலு வந்து பாத்தீங்கன்னா சோர்வுகள் இருக்கும் அண்டு கால் எரிச்சல் இருக்கும் வெயிட் லாஸ் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும் ஸோ சாரோடைய டெஸ்டி என்ன ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு பாக்ஸ்லயே வந்து அவங்களுக்கு பாடியில சம்திங் ஃபீல் குட் அப்படிங்கிறத அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு நம்பர் ஒன் டெஃபினட் அது மன மாற்றத்தை ஏற்படுத்தும் ஏன்னா பாடியில் அவ்வளோ ஒரு கழிவுகளை நீக்கி சத்துக்களை உள்ளுக்குள்ள செலுத்தும் போது அது நடக்கும் முச்சயமா அதான் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால அதே குவான்டினோட ரெண்டாவது பாக்ஸும் வாலண்டியரா வாங்கி சாப்பிட்ருக்காங்க ஸோ அதுல வந்து த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னு இருக்கக்கூடிய அவளுடைய டயபட்டிக் பிளாஸ்மா குளுக்கோஸ் பிளாஸ்மா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்போ ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் குறைஞ்சி வந்திருக்கு அப்படிங்கறதே ரொம்ப ஹாப்பியா சொல்லியிருக்காங்க சோ கண்டிப்பா இது வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கிறதாவும் அந்த அந்த டயபெட்டிக் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இல்லாத ஒரு ஃபீல்ட்ல இருக்கிறதாவும் ஷேர் பண்ணிருக்கீங்க தேங்க்யூ சோ மச் பாபு சார் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றதுனால நான் திருப்பி பீக்ஸ்